ஜெபமாலை தாயின் பசலிக்கா, இது ஜெயமாகும் நம் விண்ணப்பம். ஜெபமாலை தாயின் பசலிக்கா, இது ஜெயமாகும் நம் விண்ணப்பம். அற்புதம் அதிசயம் நிகழ்ந்திடும், புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. அற்புதம் அதிசயம் நிகழ்ந்திடும், புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. சாதி மத இன பேதமின்றி அருள் தரும் இறைக்கூடம். நாடி வருகின்ற யாவருக்கும் குறை நீக்கும் மறைக்கூடம். சாதி மத இன பேதமின்றி அருள் தரும் இறைக்கூடம். நாடி வருகின்ற யாவருக்கும் குறை நீக்கும் மறைக்கூடம். ஏதுமில்லா வறியவர்க்கு வேண்டுதல் கைகூடும். ஏதுமில்லா வறியவர்க்கு வேண்டுதல் கைகூடும். தாயின் இல்லம் இது பாசம் நிறைக்கும் நமது பசலிக்கா. ஜெபமாலை தாயின் பசலிக்கா, இது ஜெயமாகும் நம் விண்ணப்பம். ஜெபமாலை தாயின் பசலிக்கா, இது ஜெயமாகும் நம் விண்ணப்பம். அற்புதம் அதிசயம் நிகழ்ந்திடும், புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. அற்புதம் அதிசயம் நிகழ்ந்திடும், புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா. புதுமைகள் பெருக்கிடும் பசலிக்கா.
அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி, பொதுக்காலம் இருபத்தி எட்டாம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. சகோதர சகோதரிகளே, இதுகாறும் கூறியவை நம் இனத்தின் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு எப்படி பொருந்தும்? தாம் செய்த செயல்களினால் அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராகி இருந்தால் பெருமை பாராட்ட அவருக்கு இடம் உண்டு. ஆனால் கடவுள் முன்னிலையில் அவர் அப்படி பெருமை பாராட்ட இடமே இல்லை. ஏனெனில் மறைநூல் கூறுவதென்ன? ஆபிரகாம் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார். அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார். வேலை செய்தவர் பெறும் கூலி நன்கொடையாக கருதப்படுவது இல்லை. அது அவர்கள் உரிமை. தம் செயல்கள் மீது நம்பிக்கை வையாது இறைப்பற்று இல்லாதோரையும் தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்போரை அவரது நம்பிக்கையின் பொருட்டு கடவுள் தமக்கு ஏற்புடையோர் என கருதுகிறார். அவ்வாறே கடவுள் ஒருவருடைய செயல்களை கணிக்காமலே அவரை தமக்கு ஏற்புடையவர் என கருதுவதால் அம்மனிதர் பேறு பெற்றவர் என்று தாவீது கூறியிருக்கிறார். எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை கருத்தில் கொள்ளவில்லையோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உங்கள் தலைமுடியெல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, வசனங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரை. அக்காலத்தில் ஒருவரை ஒருவர் மிதிக்கும் அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்திருந்த போது இயேசு முதலில் தம் சீடரோடு பேசத் தொடங்கினார். அவர் அவர்களிடம் கூறியது, பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும். நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளில் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும். என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள். ஆம், அவருக்கே அஞ்சுங்கள் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இரண்டு காசுக்கு ஐந்து சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்றையும் கடவுள் மறப்பதில்லையே. உங்கள் தலைமுடி எல்லாம் கூட எண்ணப்பட்டிருக்கின்றன. அஞ்சாதீர்கள், சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்கின்றார். புளிப்பு மாவு என்பது பிறர் மீது ஒருவர் ஏற்படுத்தும் தாக்கத்திற்கு இன்ஃப்ளூவன்ஸ் அடையாளமாக இருக்கின்றது. இருவகையான தாக்கங்கள் உண்டு. ஒன்று நேர்மறையான தாக்கம், இன்னொன்று எதிர்மறையான தாக்கம். நேர்மறையான தாக்கத்திற்கு உதாரணமாக புனிதர்களையும் நம்மோடு வாழுகின்ற நல்ல மனிதர்களையும் சொல்லலாம். லட்சியத்தோடும் லட்சியத்திற்காகவும், மதிப்பீடுகளோடும் மதிப்பீடுகளுக்காகவும், கடவுளோடும் கடவுளுக்காகவும் வாழும் மனிதர்களை பற்றி கேள்விப்படும் போதும் அவர்களை பார்க்கின்ற பொழுதும் நம்மால் அவர்களைப் போல வாழ முடியவில்லையே என்று ஏங்குகிறோம் அல்லவா? மேலும் அவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற துடிப்பையும் பெறுகின்றோம் அல்லவா? இது அவர்கள் நம்மீது ஏற்படுத்தும் நேர்மறையான தாக்கத்தை எடுத்துரைக்கின்றது. லூக்கா நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு இருபது மற்றும் இருபத்தி ஒன்று வசனங்களில் இயேசு இறையரசை புளிப்பு மாவுக்கு ஒப்பிட்டு பேசுகின்றார். இங்கு புளிப்பு மாவை நேர்மறையான தாக்கத்திற்கு அடையாளமாக அவர் பயன்படுத்துகின்றார். முதல் வாசகத்தில் புனித பவுல் சுட்டிக்காட்டும் ஆபிரகாம் நேர்மறையான தாக்கத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றார். கடவுளை நம்பி காண இயலாத நாட்டை நோக்கி பயணித்தது, சென்ற இடமெல்லாம் பலிபீடம் கட்டி இறைவனை வழிபட்டது, தன் தம்பி லோத்துக்கு முன்னுரிமை கொடுத்து வளமான யோர்தான் பகுதியை தேர்ந்து கொள்ள அனுமதித்தது, விருந்தோம்பலில் சிறந்து விளங்கியது, தன் ஒரே மகனையும் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக பலியாக்க முன் வந்தது என்று ஓர் உயர் ரகமான மதிப்பீட்டை மையப்படுத்தி கடவுள் மைய வாழ்வு வாழ்ந்தவர் ஆபிரகாம். எனவே அவர் காலந்தோறும் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக விவிலியத்தில் காட்டப்படுகின்றார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இரண்டு, எசேக்கியேல் முப்பத்தி மூன்று இருபத்தி நான்கு, யூதித் எட்டு இருபத்தி ஆறு, சீராக்கி ஞானம் நாற்பத்தி நான்கு பத்தொன்பது என்று விவிலியத்தில் பல்வேறு பகுதிகளில் அவர் ஒரு சிறந்த முன்மாதிரியாக காட்டப்படுகின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசு புளிப்பு மாவை எதிர்மறையான தாக்கத்திற்கு அடையாளமாக பயன்படுத்துகின்றார். பரிசேயர்களது வெளிவேட வாழ்வினால் சீடர்கள் கவரப்பட்டு அவர்களது வாழ்வும் வெளிவேடமிக்க வாழ்வாக மாறிவிடக்கூடாது என்று எச்சரிக்கின்றார்.
அன்புக்குரியவர்களே, நாம் வாழுகின்ற சமூகத்தில் இது போன்ற இரண்டு வகையான தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள் என்பது சொல்லித் தெரிய வேண்டிய ஒன்று அல்ல. அதிலும் சிறப்பாக எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது. பள்ளி ஒன்றில் தலைமை ஆசிரியர் வகுப்பறைகளை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். ஒரு வகுப்பில் பல மாணவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். உள்ளே நுழைந்த தலைமை ஆசிரியர் அவர்களை கண்டித்தார். பின்பு அவர்களிடம், உங்கள் வகுப்பு ஆசிரியர் எங்கே என்று கேட்டார். ஒரு மாணவன் எழுந்து, சார், அவர் ஆசிரியர் அறையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார் என்றானா. இது ஓர் ஆசிரியர் மாணவர்கள் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கம். இரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். ஒருவன் சொன்னான், நான் சிகரெட் பிடிக்கிறதை எங்கள் அப்பா பார்த்துட்டார். அடுத்தவன் அக்கறையோடு, ஐயையோ, அப்புறம் என்னாச்சு என்று விசாரித்தான். பதில் சொன்னான் அடுத்தவன், அப்புறம் என்ன, எங்க அப்பா அதுக்குள்ள இந்த கெட்ட பழக்கங்களை எல்லாம் பழகிட்டாயா என்று தண்ணி போட்டு வந்து என்னை பின்னி எடுத்துட்டாரு என்று பதில் கொடுத்தானாம். இது ஒரு தந்தை தன் மகன் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கம். எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் நாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் இருந்தோம் என்றால் நாம் அவர்களால் பாதிக்கப்படுவது தானே குறைய ஆரம்பித்துவிடும். இவர் சரியில்லை, அவர் சரியில்லை என்று குறை கூறுவதை விட அவர்களது எதிர்மறையான வாழ்வு முறை நம் வாழ்வில் இடம்பெற்று விடாதவாறு நம்மை விழிப்புணர்வோடு பாதுகாத்துக் கொள்வதுதான் மிக அவசியமானது. மன்றாடுவோமாக. இறைவா, இன்றைய நாளில் நாங்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களது எல்லா செயல்பாடுகளும் பிறரில் நேர்மறையான தாக்கத்தை மட்டுமே ஏற்படுத்துகின்ற அளவிற்கு நல்ல வார்த்தைகளாகவும் சிறந்த செயல்பாடுகளாகவும் அமைய எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம், மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம், உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம். அஞ்சி வாழ்வோம், அஞ்சி வாழ்வோம், கடவுளுக்கு மட்டுமே நாம் அஞ்சி வாழ்வோம். அஞ்சி வாழ்வோம், அஞ்சி வாழ்வோம், ஆன்ம உடலை அழிப்பவர்க்கு அஞ்சி வாழ்வோம். அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம், மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம், உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம்.
வெளிப்படாதிருப்பதும் ஒன்றுமில்லை. அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மறைவாயிருப்பதும் ஒன்றுமில்லை. அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் அறியப்படாதிருப்பதும் ஒன்றுமில்லை. அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மறைந்தொளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம். அஞ்சி வாழ்வோம் அஞ்சி வாழ்வோம் கடவுளுக்கு மட்டுமே நாம் அஞ்சி வாழ்வோம். அஞ்சி வாழ்வோம் அஞ்சி வாழ்வோம் ஆன்ம உடலை அழிப்பவர்க்கு அஞ்சி வாழ்வோம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம். இருளில் சொல்வதை ஒளியில் சொல்வதால் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம். காதோடு கேட்பதை கூரை நின்று கூறுவதால் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம். உங்கள் தலைமுடி எல்லாம் எண்ணப்பட்டிருப்பதால் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம். சிட்டுக்குருவிகளை விட நீங்கள் மேலானவர்கள். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம். அஞ்சி வாழ்வோம் அஞ்சி வாழ்வோம் கடவுளுக்கு மட்டுமே நாம் அஞ்சி வாழ்வோம். அஞ்சி வாழ்வோம் அஞ்சி வாழ்வோம் ஆன்ம உடலை அழிப்பவர்க்கு அஞ்சி வாழ்வோம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் மனிதருக்கெல்லாம் நீங்கள் அஞ்ச வேண்டாம். அஞ்ச வேண்டாம் அஞ்ச வேண்டாம் உடலை மட்டும் கொள்பவர்க்கு அஞ்ச வேண்டாம்.